இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர் கனவெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.
MISA என்ற அந்த கொடுமை சட்டம் தமிழ்நாட்டிலே பாயப்பட்டு நம்முடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அதைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் சிறையில் இருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்பதை பற்றி கூட பத்திரிகைகளில் எழுத முடியாத, தொலைக்காட்சிகளில் சொல்ல முடியாத, வெளியிலே செய்தியை வெளியிட முடியாத வகையில் அன்றைக்கு கடுமையான சட்டங்கள் எல்லாம் இருந்தன. அது மட்டுமல்ல, கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடாது, வெளியிலே போய் பேசக்கூடாது, திருமணத்திற்கு சென்றால் கூட அரசியல் பேசக்கூடாது என்ற நிலையெல்லாம் இருந்த நேரம். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேசுவதற்கு கூட இடம் கொடுக்கக்கூடாது என்று அன்றைக்கு பல கொடுமைகளெல்லாம் சட்டமாக ஏற்றி வைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய செங்குன்றம் பகுதியைச் சார்ந்த நம்முடைய மிசா ஏழுமலை அவர்கள் உடனடியாக தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய பகுதிக்கு வருவதாக இருந்தால் என்னுடைய அரிசி மில், ரைஸ் மில், அந்த மில்லை நான் தருகிறேன் என்று சொன்னபோது நம்முடைய தோழர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் தந்தால் உங்களுக்கு பல கொடுமைகள் ஏற்படும், உங்கள் மீது வழக்கு வரும், நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்றெல்லாம் கூட எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எந்த கொடுமை இருந்தாலும் சரி, கைது செய்யப்பட்டாலும் சரி, நான் தலைவர் கலைஞர்களுக்கு இடம் கொடுப்பேன் என்று சொல்லி அந்த ரைஸ் மில்லை அன்றைக்கு துணிச்சலாக இருந்தார்கள். அப்படி தந்த காரணத்தால் ரெண்டு மூணு நாட்களுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டு சென்னை சிறையில் இருக்கக்கூடிய எங்களோடு வந்து அவரை மிசா சட்டத்தில் கைதாகி உள்ளே கொண்டு வந்து அடைத்தார்கள். இது போன்ற பல செய்திகள் உண்டு. அதே போல குமாரசாமி என்கிற ஒரு கடை வியாபாரி, அவர் கட்சியில் எந்த பொறுப்பும் கிடையாது, ஆனால் கட்சியுடைய அனுதாபியாக அனுதாபியாக இருந்தவர்.
அவரும் கைது செய்யப்பட்டு மிசா சட்டத்தில் கொண்டு வந்து கைது செய்யப்பட்டு உள்ளே அடைத்தார்கள். எதற்கு என்று கேட்டால், எப்படி மிசா ஏழுமலை கைது செய்யப்பட்டார்களோ அதே போல் அவரும் அவர் கலைஞர் பேசுவதற்கு இடம் கொடுத்த காரணத்தால், இடம் கொடுத்த காரணத்தால் மட்டும் இல்லை, வீட்டிற்கு அழைத்து மதிய உணவு வழங்கிய காரணத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்தார்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர் கனவெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏழுமலை அவருடைய அருமை மகன் நம்முடைய சகோதரர் பாபு அவர்கள் இங்கே நன்றி உரையாற்றுகிற போது எடுத்து சொன்னார். நாங்கள் பெருமைப்படுகிறோம், மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம், இதை வாழ்நாளில் மறக்க மாட்டோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஏழுமலை இல்லத்தில் நடைபெறக்கூடிய திருமணத்தை நாங்கள் கலந்து கொள்வதிலே உள்ளபடி நாங்கள் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தான் நான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு பாபு அவர்கள் தந்தையினுடைய வழியிலே கொள்கை தடமாறாமல் இந்த இயக்கத்திற்கு துணைந்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். மாணவ பருவத்திலிருந்தே கழகப் பணிகளுக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு முழுமையாக அவர் தன்னுடைய உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கிறார். போராட்ட களம் என்றாலும் துணிவோடு களம் காணக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க செயல் வீரராக நம்முடைய பாபு அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர் மென்மேலும் வளர வேண்டும் என்று நான் அந்த நேரத்தில் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.